சனாதன தர்மத்தை அழிக்கணும்னு நினைக்கிறவங்க அழிஞ்சு போயிடுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு கடந்த 3ஆம் தேதி ஆந்திர துணை முதல்வரான பவன் கல்யாண் அவர்கள் வந்து ஒரு பொது மேடையில சொல்றாங்க. இது வந்து அவர் டைரக்டா உதயநிதியை தான் குறிக்குது அப்படின்னு சொல்லிட்டு ட்விட்டர்ல உடன்பிறப்புகள் வந்து பயங்கரமா கத்தி கூப்பாடு போட்டுட்டு இருந்தாங்க. இப்போ ட்விட்டர் களமே வந்து Pawan Kalyan fans versus Udhayanidhi fans அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய போராட்டமா போயிட்டு இருக்கு. இதை பத்தி தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அனைவருக்கும் வணக்கம், நான் லோகேஸ்வரி. பொதுவா இந்து மதத்துக்கு ஆதரவா யார் பேசினாலும் அவங்களை அட்டாக் மோட்ல போய் அட்டாக் பண்றது அப்படிங்கிறது உடன்பிறப்புகள் பழக்கமாவே வச்சிருக்காங்க. அந்த வகையில இன்னைக்கு அவங்களுடைய எதிரி யாருன்னு பாத்தீங்கன்னா பவன் கல்யாண் அவர்கள். ஏன்னா அவர் சனாதன தர்மத்திற்கு ஆதரவா ரொம்ப ஸ்ட்ராங்கா பேசியிருக்காரு. சோ வழக்கமா உடன்பிறப்புகள் பண்ற மாதிரியான அவங்க சேட்டை வந்து பவன் கல்யாண் ஃபேன்ஸ் கிட்ட எடுபடல அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா அந்த ரஜினி ஒரு படத்துல சொல்லுவாரு, என்னங்க ஆதி இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லுவாரு. அந்த மாதிரிதான் உடன்பிறப்புகளோட நிலைமை இப்படி இருக்கு. எப்போதுமே ஒரு மதத்தை அட்டாக் பண்ணி பேசுறத வழக்கமாவே வச்சிருந்தாங்க. அதுக்கு எதிர்கருத்தா யார் வச்சாலுமே அவங்கள ஏதோ ஒரு வகையில வந்து ஆஃப் பண்றதை வந்து பழக்கமா வச்சிருந்தாங்க. ஆனா இன்னைக்கு களம் வந்து அப்படி கிடையாது. பவன் கல்யாண் அவர்கள் ஒரு வலுவான லீடரா, ஒரு சனாதனியா அவரை வந்து வெளிக்காட்டிக்கிறாரு. ரொம்ப ஸ்ட்ராங்கா வந்து யாரெல்லாம் இந்து மதத்துக்கு எதிராக பேசுறாங்களோ அவங்க எல்லாம் வந்து அழிஞ்சு போவாங்க அப்படிங்கிற மாதிரியான ஸ்டேட்மெண்ட்டை வெளிப்படையா சொல்லியிருக்காரு. எங்களுடைய மத நம்பிக்கைக்குள்ள உங்களோட செக்குலரிசம் காட்டாதீங்க அப்படின்னு ரொம்ப காட்டமா சொல்லியிருக்காரு. ஒரு தொலைக்காட்சி சேனலுக்கு வந்து அவர் வந்து ஒரு பேட்டியும் கொடுத்திருக்காரு. அந்த பேட்டியில ரொம்ப தெளிவா பேசுறாரு. கோவில் அப்படிங்கிறது செக்குலரிசம் பேசக்கூடிய இடம் கிடையாது. கோவில்களுக்குன்னு ஒரு வரமுறை இருக்கு. உங்களுடைய ஐடியாலஜி அந்த கோவிலுக்குள்ள கொண்டு வந்து புகுத்தாதீங்க, கோவிலோட நிலங்களை தவறா பயன்படுத்தாதீங்க, கோவில நம்மளோட கலாச்சாரத்தை வெறுப்படுத்தக்கூடிய விஷயம் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து பயங்கரமான ஆதரவு அப்படிங்கிறது இருக்கு. இன்னொரு பக்கம் கடுமையான எதிர்ப்பு. நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஹேண்டில் ட்விட்டர்ல we Dravidians அப்படின்ற ஒரு ஹேண்டில் வந்து கடுமையா வந்து தொடர்ந்து வந்து பவன் கல்யாண் அவர்களை வந்து ட்ரால் பண்ணிட்டே இருந்தாங்க. ஏன்னா வந்து அவங்களுக்கு எங்கேயோ வந்து இந்த விஷயம் வந்து பயங்கரமா அட்டாக் ஆயிருக்கு. அதனாலதான் பவன் கல்யாண் அவர்களை தொடர்ந்து அட்டாக் பண்ணிட்டே இருந்தாங்க. அந்த ட்விட்டர் ஹேண்டில் வந்து ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் நாங்க உங்களுக்கு வைக்கிறோம், நீங்களே அந்த இதெல்லாம் பாருங்க. இந்த ஹேண்டில் வந்து தொடர்ந்து பவன் கல்யாண் அவர்களை பர்சனல் அட்டாக் பண்ணியிருக்காரு. ஏன்னா வந்து அவர் வந்து அந்த கோமூத்திரம் குடிக்கிறவர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த ஸ்கிரீன்ஷாட்ஸ் எல்லாம் நீங்க பார்த்துப்பீங்க. பர்சனலா அவரை வந்து வடிவேலோட இமேஜோட வச்சு இவர் ஒரு மனநிலை பாதிக்கப்பட்டவர் அப்படிங்கிற மாதிரி எல்லாம் நிறைய பேசியிருந்தாங்க. எப்படி udhayanidhi அவர்கள் வந்து சனாதனத்தை ஒழிப்பேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்களுக்கு ஆதரவு இவங்களுக்கு ரொம்ப இனிச்சுதோ, அப்படி சனாதனத்தை அழிக்க வரவங்கள நான் யாரா இருந்தாலும் அழிஞ்சு போவாங்கன்னு சொல்லும்போது பவன் கல்யாண் வந்து இவங்களுக்கு பைத்தியம் மாதிரி தெரியுறாரு. ஸோ அதனால பயங்கரமான வார் அப்படின்னு போது இதுக்கு வந்து அவங்க குடும்பம், அவர் யாரை கல்யாணம் பண்ணியிருக்காங்க அப்படின்னு இவங்க பின்னோக்கி போய் அவரோட வரலாறெல்லாம் தோண்டி எடுத்து பேசிட்டு இருக்காங்க. ஸோ இந்த இடத்துல வந்து pawankalyan அவர்கள் வந்து நிறைய குறிப்பிட்டு பேசியிருந்தாங்க. அதிமுகல இருந்துமே அவருக்கு வந்து ஒரு ஆதரவு கரம் இருக்கு அப்படின்ற மாதிரி தான் பார்க்க முடியும். ஏன்னா எம்ஜிஆர் அவர்களை பத்தி ரொம்ப பெருமையா பேசியிருந்தாரு. அப்புறம் அவங்க அப்பா பத்தியுமே நிறைய இடத்துல அவர் வந்து பெருமையா பேசியிருந்தாரு. ஸோ இப்ப pawankalyan அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா இப்போ தமிழ்நாட்டுல ஹீரோவாவே கொண்டாடப்படுறாரு. தமிழ்நாடு ஸ்டாண்ட்ஸ் வித் pawankalyan அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் இந்த ஹேஷ்டேகை வந்து ட்ரெண்ட் பண்ணிட்டு இருக்காங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் மனசுல ஆதங்கமா இருந்த விஷயத்தை தான் pawankalyan அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஏன்னா வந்து ஒரு பெரும்பான்மையான கூட்டத்தை கூட வச்சுக்கிட்டு இந்துக்களே இந்துக்கள் பத்தி பேசுறது அப்படிங்கறது வழக்கமா வச்சிருந்தாங்க. இந்த இடத்துல மக்களுடைய குரலாக pawankalyan ஒழிச்சதுனால வந்து இங்க இருக்கவங்களுக்கு அது ரொம்ப கசப்பா இருக்கு. இந்த கசப்பான ட்ரீட்மெண்ட்டும் தேவைதான், காலத்தின் கட்டாயமா தான் நம்ம இதை பார்க்க முடியும். இப்ப இந்த ட்ரால் பண்ண இந்த ஐடி என்ன ஆச்சுன்னா, இவர் கதிர் அப்படிங்கிறவரோட ஐடி தான் இந்த வீ டிராவிடியன்ஸ், அவர் தான் அந்த ஐடியோட அட்மினா இருக்காரு. ஸோ ரெண்டு ஐடியுமே பிளாக் செய்யப்பட்டிருக்கு. ஸோ எப்போதுமே வந்து ஒரு சைடாவே நம்ம கொண்டு போக கூடாது. எப்போதுமே ஒரு பிரச்சனை நடக்குது அப்படின்னா ரெண்டு சைடும் அதுல பார்க்கணும். ஸோ இப்போ pawankalyan வந்து எல்லாருமே கொண்டாடிட்டு இருக்காங்க. pawankalyan ஃபேன்ஸ் முன்னாடி உடன்பிறப்புகள் நிக்க முடியல அப்படிங்கிறது இதுல நல்லா தெரிய வருது. ஏன்னா ஒரு ட்விட்டர் ஸ்பேஸ்ல வந்து பவன் கல்யாணோட ஃபேன்ஸ் வந்து வெளிப்படையா சொல்றாங்க, ஆந்திராவில நீங்க ரெட் ஜெயிண்ட் மூவிஸோடைய படங்கள் எல்லாம் நீங்க எப்படி ரிலீஸ் பண்றீங்க நாங்க பாக்குறோம் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இந்த வாட்டி வந்து போட்டி கடுமையா இருக்கு. ஏன்னா pawankalyan அவர்களுமே அவரோட ஜனசேனா பார்ட்டியோட ஐடி மூலமா வந்து தொடர்ந்து வந்து எதிர்ப்பு குரலை வந்து கொடுத்துட்டே இருக்காரு. இவங்களுக்கான கவுண்டர் வந்து கொடுத்துட்டே இருக்காங்க. ஸோ ஒரு பெரிய ட்விட்டர் வார் ஒன்று நடந்துட்டு இருக்கு, udhayanidhi vs pawankalyan அப்படிங்கிறது. ஸோ இதுல இந்த வீ டிராவிடியன்ஸ் அப்படின்ற ஐடி வந்து பிளாக் செய்யப்பட்டிருக்கு. ஸோ நேயர்களான நீங்க வந்து இந்த பிரச்சனையை எப்படி பாக்குறீங்க? ஒரு சனாதன தர்மத்துக்கும் ஒரு கோவில்கள்ல நடக்கக்கூடிய இஷ்யூ பத்தி பேசினதுக்காக வந்து ஒரு பர்சனல் அட்டாக் மோட்ல உடன்பிறப்புகள் செய்யறது சரின்னு நினைக்கிறீங்களா, இல்ல pawankalyan பேசுறது சரின்னு நினைக்கிறீங்களா? இப்ப ட்ரெண்ட் ஆயிட்டு இருக்கக்கூடிய TNStandswithPawankalyan அப்படிங்கறத நீங்களும் ஆதரிக்கிறீங்களா அப்படின்னு கமெண்ட்ல சொல்லுங்க. வேறொரு வீடியோல மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.